والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முதற்கண் இறைவனுடைய காணிக்கை, இஸ்லாத்துடைய காணிக்கை சலாத்தை கூறி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடம் எங்களுடைய இஸ்லாமிய பொருளாதாரம் வகுப்பு தொடரில் ஒரு பகுதியாக இன்றைய சூழ்நிலைகளுக்கு, இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியான இந்த அசாதாரண சூழ்நிலைக்கு இஸ்லாமிய பொருளாதாரம் என்ன தீர்வு சொல்கின்றது, இப்படியான சோதனைகள் இப்போது இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொற்றுக்கள் போன்ற சோதனைகள் இனியும் வராமல் எவ்வாறு முஸ்லிம்கள் ஒவ்வொரு முஃமினும் தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்ற பல அம்சங்களை இன்று முதல் பிரதி ஞாயிறு தோறும் வரக்கூடிய வகுப்புகளிலே நாங்கள் இஸ்லாமிய பொருளியல் என்ற கண்ணோட்டத்திலே பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கெல்லாம் தெரியும் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய கோவிட்-19 என்று சொல்லப்படக்கூடிய இந்த கொரோனா வைரஸ் கிட்டத்தட்ட இன்று 7 மில்லியன் மக்களை இது தாக்கி இருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்ட, அதே போன்று இதனால் 4 லட்சத்துக்கு மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளன. இன்று வெளிவந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையிலே 4,00,121 பேர் இந்த கொரோனாவினால் உயிரிழந்துள்ளார்கள். அதே போன்று பாரிய அளவில் இதனுடைய பாதிப்புகள், அது பொருளாதார ரீதியாலாக இருந்தாலும் சரி, ஏனைய சமூக கலாச்சார எல்லா துறைகளும் பல விதத்திலே மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு சோதனையாக நாங்கள் இதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல் உலக வரலாற்றில் ஏற்பட்ட தொற்றுக்களை பொறுத்த மட்டிலே ஆய்வாளர்கள் இது சம்பந்தமாக கூறுகின்ற நேரத்திலே கடந்த 2000-2500 வருட கால பகுதியில் ஏற்பட்ட 20 தொற்றுக்களில் இது ஒரு முக்கியமான ஒரு தொற்றாக இருக்கின்றது. இதில் இந்த தொற்றுடைய வித்தியாசம் என்னவென்றால், ஏற்பட்ட எல்லா தொற்று நோய்களும் குறிப்பிட்ட காலத்திலே ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை மாத்திரம்தான் தாக்கியுள்ளது.
சில தொற்றுக்கள் அவற்றிலே 5 வருடம் 6 வருடமாக இருந்துள்ளது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட பிரதேசம், ஆப்பிரிக்கா கண்டம், ஐரோப்பா, இப்படி ஒவ்வொரு பகுதியைத்தான் தாக்கி இருக்கின்றது. ஆனால் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவிட்-19 என்று சொல்லப்படக்கூடிய இந்த தொற்றை பொறுத்த மட்டிலே இன்று வரைக்கும் 212 நாடுகளை இதனுடைய இந்த தொற்று பரவியுள்ளது. 212 நாடுகள் என கூறப்படுகின்றது. அதே போன்று உலக வரலாற்றிலே முதன் முதலாக ஏற்பட்ட இப்படியான ஒரு பாரிய தொற்றாக இந்த தொற்று கருதப்படுகின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனுடைய பொருளாதார ரீதியிலான இழப்புகளை பற்றி பொருளியல் அறிஞர்கள் கூறுகின்ற நேரத்திலே கிட்டத்தட்ட 9 டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் 2020ஆம் ஆண்டு, 2020ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இப்படியான நஷ்டம், இப்படிப்பட்ட ஒரு பாரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த இழப்பை பொறுத்த மட்டிலே உலக நாடுகள் அனைத்தும் இதற்கான இழப்பீட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த தொற்றினால் ஏற்பட்ட சமூக பாதிப்பு எங்கள் அனைவருக்கும் தெரியும். உலக வரலாற்றிலே முதல் முதலாக சமூக இடைவெளி என்ற ஒரு விடயம் சர்வதேச ரீதியிலே அமுல்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இதனுடைய இழப்புக்கள் பற்றி நான் கூறி உங்களுக்கு அறிய வேண்டியதில்லை. சமூக வலைத்தளங்களை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 6-7 மாதங்களை தாண்டியும் அதற்கான சரியான முடிவு காணப்படவில்லை. இது தீர்த்து கட்டப்படவில்லை, முழுமையாக தீர்த்து கட்டப்படவில்லை. இன்னும் அதனுடைய அந்த அந்த தொற்றுடைய அது எப்படி ஆரம்பித்ததோ அதே போன்று இன்னும் அதனுடைய பரவல் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இந்த தொற்றிலிருந்து பாதுகாப்பானாக. அதே போன்று பூரா மனித சமுதாயத்தையும் இதிலிருந்து பாதுகாத்து கூடிய சீக்கிரம் எங்களை இயல்பு வாழ்க்கைக்கு அல்லாஹு தாலா திருப்புவானாக. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதை பற்றி பேச, அதாவது இதனுடைய பாதிப்புகள் பற்றி பேசக்கூடிய நேரம் இல்லை. நாங்கள் இந்த வகுப்பிலே நாங்கள் இஸ்லாமிய பொருளாதாரம், இஸ்லாமிய பொருளாதாரம் தான் தீர்வு, இஸ்லாம் கூறக்கூடிய பொருளாதார கொள்கைதான் உலகத்துக்கு உசிதமானது என பல வகுப்புகளிலே கூறியிருக்கின்றோம். அதற்கான நிறைய ஆதாரங்களை உங்களுக்கு முன்வைத்திருக்கின்றோம். எனவே இஸ்லாமிய பொருளாதார ரீதியில் குர்ஆன் சுன்னாவிலே இதற்கான தீர்வுகள் எவ்வாறு கூறப்பட்டுள்ளது என்பது சம்பந்தமாகத்தான் இனி வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆராய்ந்து பார்க்கின்ற நேரத்திலே இப்படியான நெருக்கடிகள், சோதனைகள், இவற்றுக்கான தீர்வுகள் குர்ஆன் ஹதீஸிலே இரண்டு கோணத்திலே கூறப்பட்டுள்ளதை பார்க்க முடியும். முதலாவது கோணம் என்னவென்றால், ஒரு சோதனை வருவதற்கு முன்னால் எப்படி காத்துக்கொள்வது, வருமுன் காற்றல் என்று சொல்வோம் இல்லையா, அந்த அடிப்படையில் ஒரு சோதனை வருவதற்கு முன்னால் எவ்வாறு ஒரு சமூகம் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும், இதுதான் முக்கியமான அம்சம். இது சம்பந்தமாக நிறைய திருக்குர்ஆன் வசனங்களையும் வழிகாட்டல்களையும் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று ஒரு பிரச்சினை, ஒரு சோதனை வருவதற்கான அறிகுறிகள் தென்பட்டுவிட்டால் அதற்கு எவ்வாறு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்வது என்ற அம்சம். அதே போன்று இரண்டாவது கோணத்தை பொறுத்த மட்டிலே ஒரு சோதனை நடந்துவிட்டால் எவ்வாறு ஒரு முஃமின் அதனை கையாள வேண்டும், அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிவகைகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்ற அம்சம். இன்றைய பாடத்திலே நாங்கள் வருமுன் காற்றல் அல்லது ஒரு சோதனை வருவதற்கு முன்னால் எங்களை காத்துக் கொள்வது எப்படி என்பது சம்பந்தமாக நாங்கள் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா பரிபூர்ணமான மார்க்கத்தை தந்திருக்கின்றான். மனிதனுக்கு உசிதமான கொள்கையை மனிதனுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கின்றான். அலா யஅலமு மன் ஹலக் வஹுவல் லத்தீஃபுல் கபீர். படைத்தவனுக்கு தெரியும், அவன் நுணுக்கமான அறிவை உடையவன். எந்த கொள்கை மனிதனுக்கு பொருத்தம் என்பது அல்லாஹுக்கு தெரியும். எனவே எது எப்படி இருந்தாலும் மனிதன் அவனுடைய உலக வாழ்க்கோட்பாட்டிலிருந்து அதாவது தூரமாகி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றானோ, தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றானோ, அப்போதுதான் இப்படியான சோதனைகள் வருகின்றது என்பதனை அல் குர்ஆன் தெல்ல தெளிவாக கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். குறிப்பாக முசீபத்துகள், பலாய் முசீபத்துகள் என்று சொல்லப்படக்கூடிய சோதனைகள் என்பது, நெருக்கடியான வாழ்க்கை என்பது இந்த இப்படியான பாவங்களின் மூலமாகவும் அல்லாஹ் கூறிய வரம்புகள், அல்லாஹ் இட்ட வரம்புகள் மீறப்படுகின்ற நேரத்திலே தான் ஏற்படுவதாக அல் குர்ஆன் கூறுகின்றது. ஒமா அசாபக்கும் மின் முசீபத்தின், எந்த முசீபத்தாக இருந்தாலும் எந்த சோதனையாக இருந்தாலும், ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுடைய கரங்கள் சம்பாதித்துக் கொண்டவைதான். வரக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் அதற்குரிய முழு பொறுப்பானவர்கள் நாங்கள். மனிதன் தான் அதற்கு முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். வயஃபு அன் கசீர், அல்லாஹ் தாலா நிறையவற்றை மன்னித்து விடுகின்றான். ஆனாலும் அவன் மனிதன் செய்யக்கூடிய சோதனைகள் அனைத்துக்கும் அல்லாஹு தாலா தண்டனை வழங்கினால் மனிதனால் இருக்க முடியாது. எனவே சோதனைகள் வருகின்றதென்றால் அதற்கு முழு பொறுப்பும் மனிதனுடைய நடவடிக்கையாக இருக்கின்றது. மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்லறங்கள் செய்து அல் குர்ஆன் ஹதீஸ் கூறிய அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்திலே யார் அமைத்துக் கொள்கின்றார்களோ ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, சிறந்த வாழ்க்கையை நாங்கள் அவங்களுக்கு வழங்குவோம் என்று அல் குர்ஆன் தெல்ல தெளிவாக கூறுவதனை நாங்கள் பார்க்க முடியும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகின்ற நேரத்திலே, அத்துமீறல்கள் நடைபெறுகின்ற நேரத்திலே தான் இப்படியான சோதனைகள் வருகின்றது. அல் குர்ஆன் பல இடங்களிலே கூறுவதனை நாங்கள் பார்க்கின்றோம். தில்க ஹுதூதுல்லாஹ், அது அல்லாஹ்வுடைய வரம்பு, வலா தஅதூஹா, நீங்கள் அதனை மீற வேண்டாம் என அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா பல இடங்களிலே கூறுவதனை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிறந்த பாதுகாப்பு, ஒரு சோதனை வருவதிலிருந்து மனிதன் இவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவனுடைய முதற்கட்ட நடவடிக்கை அவனுடைய முழு உலக வாழ்க்கையும் அவனுக்கு வஹி கூறுகின்ற அடிப்படையிலே அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய வரம்புகள் சரியா மீறப்படாமல் சரியான முறையில் அதற்கு உட்பட்ட பகுதியிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் மனிதன் பெருமை அடித்து அல்லாஹ்வுடைய வரம்பை மீறி அதே போன்று அந்த அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றானோ அப்போது அல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா இப்படியான சோதனைகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவான். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை, அல்லாஹ் அவனுக்கு அருளிய அருட்கொடையை அவன் உணரும் விதமான சோதனைகளை கொடுப்பது அல்லாஹுடைய சுன்னத்தில் உள்ளது. வலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தப்தீலா, அல்லாஹுடைய சுன்னத்திலே எந்தவித மாற்றமும் வரப்போவதில்லை. அது அல்லாஹுடைய வழிமுறை. அப்படி என்றால் நல்ல முறையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் கேள்வி ஒன்று கேட்கலாம், அப்படி என்றால் நாங்கள் நல்லா இருந்தும் எங்களுக்கும் இந்த சோதனை ஏற்படுகின்றதே, அதாவது எங்களுடைய சமூகமே நாங்கள் சிறந்த அடிப்படையில் நாங்கள் இருந்தும் கூட எங்களுக்கு இப்படியான சோதனைகள் ஏன் ஏற்படுகின்றது என்று கேட்டால் அல் குர்ஆன் அதற்கான பதிலையும் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். வத்தகு ஃபித்னத்தன் லா ஒரு சோதனையை பயந்து கொள், அப்படியான சோதனை வராமல், ஃபித்னா வராமல் நீங்கள் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அது லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும், உங்களிலே அநியாயம் செய்தவர்களுக்கு மாத்திரம் வரமாட்டாது, நல்லவர்களுக்கும் வரும் என்பதனை தெல்ல தெளிவாக அல் குர்ஆன் கூறுவதனை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆனிலே இதற்கு பல உதாரணங்களை அல் குர்ஆன் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். ஒரு கிராமத்தை அல்லாஹு தாலா உதாரணமாக கூறுகின்றான். உதரபல்லாஹு மஸலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன் யஅதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மகான் ஃபகஃபரத் பிஅன்அமில்லாஹ் ஃபஅதாகஹா அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃபி பிமா கானூ யஸ்னஊன். ஒரு கிராமத்தை அல்லாஹு தாலா உதாரணமாக கூறுகின்றான். கானத் கரியத்தன் ஆமினா, அந்த கிராமம் எப்படி இருந்தது என்றால் எந்தவித அச்சமும் இன்றி அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். முத்மஇன்னா யஅதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மக்கான், எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹுடைய ரிஸ்க் அவர்களை வந்தடைந்து கொண்டிருந்தது. ஆனால் ஃபகஃபரத் பிஅன்அமில்லாஹ், அவர்கள் அல்லாஹுடைய அந்த நிஅமத்தை, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த அருளை அவர்கள் உதாசீனார்கள். ஃபஅதாஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் பயம் படக்கூடிய அதே போல் பட்டினி ஆகிய இரண்டை கொண்டும் அவர்கள் அல்லாஹு தாலா சோதித்தான். பிமா கானு யஸ்னஊன், அவர்கள் செய்த காரியத்துக்காக வேண்டி. எனவே இன்று நாங்கள் எமது சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹுடைய குறிப்பாக பொருளாதார ரீதியிலே நாங்கள் எங்களுடைய சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹுடைய வரம்புகள், அல்லாஹ் இட்ட வரம்புகள் மீறப்படுவது சர்வசாதாரணமான ஒரு விடயமாக மாறுகின்றது, மாறிவிட்டிருக்கின்றது. கேட்டால் அது புதிய யுகம் என்று கூறுகின்றார்கள். இப்படிதான் நாங்கள் யுகத்துக்கேற்ப எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். முழுக்க முழுக்க அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றுதல், பெருமைக்காக செலவழித்தல், ஆடம்பரத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ளல், ஆடம்பரம் தன்னை மற்றவர்கள் போற்ற வேண்டும் புகழ வேண்டும் என்று தன்னை பார்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே செலவினங்களை ஏற்படுத்திக் கொள்வது, இதுதான் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹுடைய நிஅமத்தை உதாசீனம் செய்வது என்பது. அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடை, உங்களுக்கு அத்தியாவசியமானவற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டு தேவையான வழியிலே உங்களுக்கு செலவழிக்க வேண்டும். வீண் விரயம் என்பது முற்றுமுழுதாக ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே தவிர்க்கப்பட வேண்டும். ஆடம்பரம் இருக்கக்கூடாது என்பது பல இடங்களிலே எங்களுக்கு கூறப்பட்டாலும் எங்களுடைய காதுகளிலே அது ஏறுவது கிடையாது. எனவே இப்படியான சந்தர்ப்பங்கள், இப்படியான சோதனைகள் வருகின்ற நேரத்திலேதான் ஒரு முஃமின், ஒரு மனிதன் தன்னுடைய அந்த, அதாவது அவனுக்கு அருளிய அதாவது அல்லாஹ்வினால் அவனுக்கு அருளப்பட்ட இந்த அருட்கொடைகளை நினைக்கின்றான். இந்த கடந்த காலங்களிலே இப்படியான ஆடம்பர செலவிலே ஈடுபட்டவர்கள் அந்த நிஅமத்தை நிஅமத்துடைய பெருமதியை கட்டாயம் உணர்ந்திருப்பார்கள். எனவே அவர்கள் படிப்பு பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக இப்படியான சோதனைகளை ஏற்படுத்துவது என்பது அல்லாஹுடைய சுன்னத்தில் உள்ளது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குறிப்பாக பொருளாதார ரீதியில் பொருளீட்டல் முறைமைகளிலே இன்று நிறைய அல்லாஹ் கூறியதற்கு மாற்றமாக, அல் குர்ஆன் ஹதீஸ் கூறியதற்கு மாற்றமாக ஹராமான வழிகளிலே சம்பாதிப்பது என்பது சர்வசாதாரணமான ஒரு விடயமாக மாறிவிட்டதை பார்க்கின்றோம். ஏற்கனவே 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட பாரிய பொருளாதார நெருக்கடியின் மூலமாக இன்னமும் இந்த உலகம் படிப்பினை பெறவில்லை. அதற்கான முக்கியமான காரணம் என்ன கூறுகின்றார்கள்? வட்டி. வட்டியின் காரணமாகத்தான் 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த, நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள், பாரிய பொருளாதார நெருக்கடி. அதற்கு என்ன செய்தார்கள்? வட்டிக்காக போட்டி போட்டுக்கொண்டு பணத்தை கொடுத்தார்கள். முதலீட்டாளர்களும் லாபம் எங்க கிடைத்தாலும் எப்படி கிடைத்தாலும் நிறைய லாபம் கிடைத்தால் போதும் என்ற நோக்கத்திலே முதலீடுகள் செய்தார்கள். வங்கிகளிலே பெருமளவு பணம் முதலீடு செய்யப்பட்டது. என்ன வங்கிகள் அதனை என்ன வேலையை செய்கின்றார்கள், என்ன திட்டத்திலே அதனை பயன்படுத்துகின்றார்கள் என்று எந்த ஒன்றையும் பார்ப்பதில்லை. லாபத்தை மையமாக கொண்டு முதலீடு செய்தார்கள். எனவே அந்த வங்கிகளும் போட்டி போட்டு தங்களுடைய வங்கிகளுக்கு மத்தியிலே மற்ற வாடிக்கையாளர்களுக்கு பணங்களை அள்ளி கொட்டினார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய கேரண்டியை கூட சரியாக பார்க்கவில்லை. அதுக்கு பின்னால அந்த கேரண்டியை வைத்து அவர்கள் திரும்பி பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் வைத்த அந்த ஈட்டு சொத்தை அவர்கள் மதிப்பீடு செய்து பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் கொடுத்த பணத்தை விட பன்மடங்கு பெருமதியிலே குறைந்ததாக இருந்தது. இதனால் ஏற்பட்ட பெருமலை பாரிய பொருளாதார நெருக்கடி, அதனுடைய விபரீதம் இன்னும் உலகம் அதனை, அதாவது அதனுடைய இழப்பீட்டை கட்டி கொண்டிருப்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இன்னும் இந்த உலகம் இதிலிருந்து படிப்பினை பெறவில்லை. அல் குர்ஆன் எந்த பாவத்தை வன்மையாக கண்டித்ததோ, நிரந்தர நரகம் என்று கூறியதோ, எந்த பாவத்தை அல் குர்ஆன் அல்லாஹு தாலா தனக்கு தன் மீது யுத்தம் செய்ய, தன்னோடு யுத்தம் செய்ய துணியுங்கள் என்று அல்லாஹு தாலா அறைகூவல் விடுத்தானோ, அந்த பாவம் என்பது இன்று சர்வ சாதாரணமாக எந்தவித கணக்கும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எப்போதும் இஸ்லாமிய பொருளாதாரம் என்பது நியாயமான உற்பத்தி இருந்தால்தான், உண்மையான அதனுடைய பயன் இருந்தால்தான் ஒரு, அதாவது எந்த முதலீட்டிலேயும் ஒருத்தர் முதலீடு செய்கின்ற நேரத்திலே அந்த முதலீட்டின் மூலம் உண்மையான உற்பத்தி விளைய வேண்டும். அந்த அந்த சமூகம், அந்த முதலீடு செய்யப்படுகின்ற சமூகத்துக்கு அதனுடைய விளைச்சல் வர வேண்டும்.
எனவே அது மீறப்படுகின்ற நேரத்திலே வெறுமனே பணப்பரிமாற்றங்கள் மாத்திரம் லாபத்தை மையமாக கொண்டு வட்டிக்கு பல பேர்களை வைத்துக் கொண்டு இன்று சமூகம் வட்டியை பல பேர்களை வைத்துக் கொண்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லி அவர்கள் பொருளாதார ரீதியிலே தங்களை தானே ஏமாற்றிக் கொண்டார்கள், அத்துமீறி சென்று விட்டார்கள். எனவே அல்லாஹுடைய சுன்னத்தில் உள்ளது இவ்வாறான சோதனைகளை கொடுப்பது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதாவது அல்லாஹு தஆலா இந்த மனிதன் படிப்பினை பெறுவதற்காக வேண்டி இப்படியான சோதனைகளை ஏற்படுத்துகின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதன் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வளங்களை பொறுத்த மட்டிலே அந்த வளத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டிய கடமைப்பாடு அவனுக்கு இருக்கின்றது. அவன் எவ்வளவு அவன் சம்பாதித்ததென்று அவன் எவ்வளவுதான் மாறுதட்டி கொண்டாலும் அவனை அல்லாஹு தஆலா ஒரு ஹலீஃபாவாகத்தான் வைத்திருக்கின்றான். வெறுமனே ஒரு வழிப்போக்கன் போன்றுதான் ஒவ்வொருவரும் தன்னை நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கு தந்திருக்கின்றான், நான் அதனை சரியான முறையிலே அல்லாஹ் கூறிய விடத்திலே நான் அதனை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு சரியான முறையில் இந்த உலகத்தை கையளிக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. அதுதான் அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா மனிதனை படைத்த நேரத்திலே வைத்கால ரப்புக்கலில் மலாயிகத்து இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, ஹலீஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனை நான் இந்த பூமியிலே அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா கூறி அந்த பொறுப்பை வழங்கியது. அந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பொறுப்பின்மை, அதாவது இந்த பொறுப்பை சரியான முறையில் அதாவது மனிதன் அதனை நிறைவேற்றுவதற்கு தவறிய நேரத்திலேதான் இவ்வாறான சோதனைகள் வர ஆரம்பிக்கின்றது. எனவே இந்த சோதனையிலிருந்து வரும் காற்றல் என்ற அம்சம், அது வருவதற்கு முன்னால் தன்னை காத்துக் கொள்ள வேண்டும் என்ற அம்சம் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு, நாங்கள் செய்த தவறுகளை திருத்திக் கொண்டு இனிமேலும் இவ்வாறான சோதனைகள் வராமல் எங்களை எவ்வாறு காத்துக் கொள்ள வேண்டும் என்ற வழிவகைகளை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது அம்சத்தை பொறுத்த மட்டிலே, ஒரு சோதனை வருவதற்கான அறிகுறிகள் தென்பட்டு விட்டால் ஒரு முஃமின் என்ன செய்ய வேண்டும்? அல் குர்ஆனிலே அதற்கான வழிகாட்டல்கள் தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். நபியுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹு தஆலா ஏன் நாங்கள் அதை ஒரு கதையாக பார்த்து விட்டு செல்லாமல் அதிலிருந்து அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பாடத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். என்ன கூறுகின்றான்?
அல்லாஹு தாலா அதிலிருந்து பெரிய ஒரு பாடத்தை சமூகத்துக்கு அல்லாஹு தாலா சொல்லித் தருகின்றான். எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருக்கடிகளை இதாரத்துல் அசமாத் என்று சொல்லுவார்கள். அந்த அதாவது அந்த நெருக்கடிகளை எவ்வாறு மேனேஜ் பண்ணுவது என்பதனை அழகாக அவர்களுடைய சமூகத்துக்கு சொல்லி காட்டியதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். قال تزرعون 7 سنين دأبا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون. நீங்கள் அதாவது அவர்கள் கண்ட கனவை பற்றி கூறிய நேரத்திலே கூறுகின்றார்கள், நீங்கள் 7 வருடங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு விளைச்சல் ஏற்படும். எனவே நீங்கள் விளைச்சல் பண்ணியதிலே ஃபமா ஹசத்தும் பதருஹு ஃபி சும்புலிஹி இல்லா கலீலன் மிம்மா தஅக்குலூன், உணவுக்காக மாத்திரம் அத்தியாவசியத்துக்காக மாத்திரம் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மிகுதியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பின்னாடி இன்னும் 7 வருடங்கள் பஞ்சம் நிறைந்த ஒரு காலம் வரப்போகின்றது, அதற்கு ஒரு சேமிப்பாக என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா அழகிய முறையிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த அதாவது இதாரத்துல் அசமாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது அந்த நெருக்கடிகளை எவ்வாறு ஒரு முஸ்லிம் கையாள வேண்டும் என்பதனை சொல்லித் தருகின்றார். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே கான யபீஉ நகீல பனி நதீர் வ யஹ்பிசு லிஅஹ்லிஹி கூத சனத்திஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நதீரிலே இருந்த அவர்களுக்குரிய அந்த ஈச்ச மரங்களை விற்று அதிலே வரக்கூடிய அந்த லாபத்தினை அவர்கள் அவர்களுடைய குடும்ப செலவின ஒரு வருட குடும்ப செலவினத்துக்காக சேர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே சேமிப்பு என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் பெறுகின்றது. சேமிப்பை இஸ்லாம் பல இடத்திலே அதாவது ஊக்குவித்திருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே சேமிப்பு என்பது தவக்குலுக்கு மாற்றம் கிடையாது. நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை விட்டு இன்று கிடைத்தது அனைத்தையும் நான் செலவழிக்க வேண்டும் என்ற போக்கிலே ஒரு மனிதன் தன்னை ஆற்றிக் கொள்வது இஸ்லாமிய வழிகாட்டலுக்கு உட்பட்டது அல்ல. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்ஹியாவுடைய விஷயத்திலே கூட என்ன சொன்னார்கள்? குலு வஅத்இமு வத்தஹிரு, நீங்கள் சாப்பிடுங்கள், அதே போன்று மற்றவர்களுக்கு கொடுங்கள், சேர்த்து வையுங்கள். எனவே சேமிப்பு என்பது முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே இந்த கடந்த காலத்திலே திடீரென்று ஏற்பட்ட இந்த பொருளாதார தடைகளின் மூலமாக நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். யாரெல்லாம் சேமிப்பை மையமாக வைத்து சேமித்து கொண்டு அதாவது தனக்கென ஒரு சேமிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலை அதாவது அவர்களுக்கு அதனை சரியான முறையில் நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சேமிப்பு என்பது மிக முக்கியமானது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே. எனவே இது ஒரு பகுதி. சோதனை வருவதற்கு முன்னால் எவ்வாறு காத்துக்கொள்வது, அதே போன்று வருவதற்கான அறிகுறிகள் தெரிந்தால் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை முன்னாயத்தங்களை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்வது என்பது, அதாவது இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி இருக்கின்றது, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சோதனை வந்துவிட்டால் அதனை ஒரு முஃமின் எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும், எவ்வாறு கையாள வேண்டும், அந்த சோதனையுடைய காலப்பகுதியிலே தான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அம்சங்கள். எனவே எந்த விடயங்களை நாங்கள் கேட்டோமோ அந்த அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.